Kavish, ஸ்கூலுக்கு போகிறீங்களே, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை பிடிக்காம போகிறீங்களா?
போல.
ஏன்
விளாடல.
விளையாடவே விடுறாங்க இல்லையா? அச்சோ. கவி, கவி, இனிமேல் நம்ம மாடிக்கு வரக்கூடாது.
ம்.
ஏன்னு சொல்லு, ஏன்னு சொல்லு.
காக்கு கொச்சி விட்டு.
ஆ, காக்கா குஞ்சு பொரிச்சிருக்கு. அங்கே ரெண்டு காக்கா, இங்கே ரெண்டு காக்கா பாதுகாப்புக்கு அங்கிட்டு இங்கிட்டு உட்காந்துருக்கு பாரு. அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், சரியா? தலையிலே அடிக்கும் போல். நம்ம விளையாட தான் வருவோம். ஆனால் அது என்ன நினைக்கும்?
கொத்து.
கொத்தும். நம்ம நம்ம தான் பிரிக்க கூட பிரிக்க வந்துட்டாங்க போல் அப்படின்னு நினைக்கும். விரட்டி விரட்டி தலையிலே அடிக்கும்.
போ.
ம், அப்படி சொல்லுமா நம்மளை?
வீட்டுக்கு போ. ம்.
போங்க போங்க, உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வர்றோமா, நீங்கள் எதுக்கு எங்கள் வீட்டுக்கு வர்றியா அப்படி கேட்கும்.
ம். ம். ம்.
ம், அது அவங்க வீடு தானே.
ம்.
காக்கா கூடு அவங்க வீடு தானே.
இல்லை,
ஆ,
காக்கா அது மாதிரியே.
என்னம்மா
காக்கா அது மாதிரியே.
அது மாதிரியா?
அது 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 மாதிரியே இது.
ம், நல்லா பேசு. அது விட்டு மாடியா?
ஆமாம்.
அம்மாவுக்கு இப்போ லேட்டாக தான் புரிய வருது. அது விட்டு மாடிக்கு நம்ம வந்துட்டோமோ?
ஆமாம்.
நம்ம விட்டு மாடி இல்லை இப்போ.
ம்.
சரி, நம்ம அதான் உட்காந்தாச்சு. விளாண்டோம்னா தலையில் அடிக்கும். அம்மா,
உட்காந்து கதை பேசலாம்.
நம்ம உட்காந்து கதை பேசுவோம். விளாண்டோம்னா தலையில் அடிச்சிடும்.
ம்.
அப்புறம் முடியெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும். சும்மா வடிக்கும், தலையில் இருக்கிற முடியை ஃபுல்லாக ஆஞ்சிக்கிட்டு போயிடும். கம்முன்னு அப்படியே இரு, கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஓடிடுவான். வேறு விளாட்டு விளாட்லாமா? இந்த இதை சுற்றுன்னு நினச்சிக்க ரொம்ப பயப்படும். குடு சுற்றி பார்ப்போம். சிக்கு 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 இப்படி சுற்றணும். சுற்றே சுத்தே சுற்றி எங்கே போகுதுன்னு பார்ப்போம்.
வேணுமா?
வேணாமா, பயந்துட்டான் புள்ள. பயந்துட்டியா? அதில் என்ன எழுதிருக்குன்னு படித்து சொல்லு.
அரா.
ம், கொடு, படித்து சொல்கிறேன் நான்.
R A I N B
ம் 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 ம்
O W F A N.
ம் ம். First சொன்னது வந்து ரெயின்போ.
இதா.
ஆ ஆர்ஏ ஐ அப்புறம் என்ன இருக்கு?
N
N B O W rainbow.
P O W I O
அங்கிட்ட என்ன இருக்குது? ஸ்பெல்லிங் சொல்லு.
R F A N முன்னுமே.
A ah F
ஆமாம், எது இல்லை, கொச்சுமா இருக்கு.
ஆ எஃப்ஏ என்ன ஃபேனு.
பேனு ஐபோ.
ரெயின்போ ஃபேனு அப்படின்னா?
இது குச்சி, ஐபோ போட்டுக்கு குச்சின்னா.
ம் ஆ ஆஹா, நல்லா சொல்கிறியே. உன்னோட பேருக்கு ஸ்பெல்லிங் சொல்ல தெரியுமா உனக்கு? உன்னோட பேருக்கு ஸ்பெல்லிங் சொல்லு.
தமிழா
தே ஸ்பெல்லிங், உன் பேருக்கு ஸ்பெல்லிங் சொல்லு.
தமிழா கே கீழே சி
கே ம் ம் ஜி இன்சிலு கே சொல்லு. K ah ah A V
K A I V I S H H.
அடிச்சுக்கா. Super. எல்லாம் அடிக்கல, அடிச்சுக்க. ஆ வெரி குட். பாய் பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு.
அம்மா, நான் கைக்கு பண்ணுமா?
வீடியோ முடிச்சுக்கிருவோம். பாய் சொல்லு.
நான் கைக்கு பண்ணுமா? ஓ அச்சனானுச்சு
அர்ச்சனாவா?
என்ன சூடா.
சரி பாய் சொல்லு, வீடியோ முடிச்சுக்கிருவோம். Thank you, bye.
bye.